ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவோட கட்டு தாங்க இங் அங்கே கட் பண்ணி இங்கே ஓப்பன் பண்ணியாச்சுங்க. அடுத்த கோயிலுக்கு நாம் கிளம்பியாச்சுங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேலூர்லேயே வந்து நிறையா கோயில் இருக்குங்க. அதில் வந்து நம்ம நாலு சிவன் கோயில் தாங்க நம்ம செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். ஏற்கனவே ரெண்டு கோயில் முன்னாடியே போயிருந்தாங்க. போன வீடியோவில் ஒரு கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தாங்க. இது வந்து அடுத்த கோயிலுங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், வழி நான் சண்டேனாவே நிறையா வண்டி தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ரோடே எப்படி வெறிச்சோன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வண்டிலாம் அவ்வளோக்காலாம் வரவே இல்லைங்க. நல்லா இருந்துச்சுங்க. ஊரெல்லாம் கிராமம் மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே கோயில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. இந்த வழியாக தாங்க நம்ம வரணும். இந்த வழியாக வந்துட்டே இருந்தோம்னா நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வழியாக கோயில்கிட்ட வந்துடலாங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இயற்கை காட்சிலாம். வாழை மரம் தாங்க இங்கே எல்லாமே. அப்படியே கண்ணுக்கு இதமாக இருந்துச்சுங்க. எல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதாங்க கோயில் என்ட்ரன்ஸு. இவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேகபாலீஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க. ஒரு ஆயிரம் வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆயிரம் வருஷத்துக்கு மேலேயே பழமையான கோயிலுங்க. கோயில் வந்து கொஞ்சம் திருப்பணி செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து கும்பல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம போய் அப்படியே சாமி கும்பலாம் அப்படின்ட்டு வந்தாச்சுங்க. இந்த சைடு இருக்கிறவர் வந்து லிங்கோத்பவனுங்க. நம்ம எல்லா சிவன் கோயிலுமே ஒவ்வொரு பக்கம் அர்த்தநாதீஸ்வரர் இருப்பாங்க, இல்லைன்னா லிங்கோத்பவன் இவங்க இருப்பாங்கங்க. அப்படியே அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டு உள்ளார வந்தாச்சுங்க. உள்ளார வந்து நந்தீஸ்வரர் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே எம்பெருமானுக்கிட்ட வந்தாச்சுங்க. பூசாரி வந்து அந்த சைடு வந்து கூட்டிகிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நம்ம போய் சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோங்க. அதனால தாங்க வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இந்த ஃபோட்டோவை பாருங்களேன். இந்த லிங்கத்தை எந்த சைடு நம்ம பார்த்தாலுமே நம்மளை நே நம்மளை பார்த்த மாதிரியே இருக்குங்க. அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ரிலாக்ஸாக உட்காந்தாச்சுங்க. கதை பேசிட்டு கொஞ்சம் நல்லா கோயிலுக்குன்னு கோயிலுக்குன்னு வந்துட்டாவே மன அமைதியாக இருக்குங்க. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக வேறு லெவலாக இருக்குங்க. அப்புறம் சரின்ட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அடுத்த கோயிலுக்கு தாங்க நம்ம இப்போ கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து இங்கே முடியுதுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.